ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு மக்களே, இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ காலையில் தான் எடுத்து நிலக்காசெல்லாம் போட்டிருக்கேன். நல்லா காஞ்ச உடனே தேங்காய் எண்ணெயில் 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி அதோடு இந்த ஆவாரம் பூ, வெட்டி வேர், கருஞ்சீரகம், வெள்ளை கரிசலாங்கண்ணி எல்லாம் சேர்த்து, வெந்தயம் எல்லாம் சேர்த்து எண்ணெயில் போட்டு நல்லா ஊறினோடனே தலையில் டெய்லி தேய்ச்சி வந்தோம்னா கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சி, முடி நல்லா கருப்பாக வரும். இதே நாங்கள்லாம் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மழை காலத்துல இந்த ஆவாரி நிறைய இருக்கும். அதனால் எல்லோரும் முடியும் அதை மாதிரி எண்ணெயில் போட்டு தேங்கி கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முடி கருப்பாக வரும். அதோடு இந்த ஆவாரம் பூ டீ போட்டு சாப்பிட்லாம். பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா சுகருக்கு நல்ல மருந்து. அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க.